குரு தசை நடக்கிறவங்கள கேட்டால், ஏ ராகு தசையே பரவாயில்லையா, குரு தசை வந்ததுலேருந்து வாழ்க்கையில் கும்மி அடித்து விட்டுருச்சியா அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்டை நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ குரு தனக்காரகன்றியான், முழு சுபர்ன்றியான், குரு தசை நடந்ததுன்னா பிரமாதமாக இருக்கும்னா இருக்கணும்ல. ஆனால் இருக்காது, எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் கெடுதலும் பண்ணிடாது, உடனே கெடுதல் தான் பண்ணும்னு எடுத்துக்கிறப்படாது. அப்போது யாருக்கு கொடுக்கும் யாருக்கு கெடுக்கும் ரொம்ப சிம்பிள் லாஜிக்கில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம் வேணாம். ஜோசியம் ரொம்ப எளிமையானது, நம்ம புரிஞ்சுக்கிற விதத்தில். இப்போ பாருங்கள், தனிச்ச குரு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த குரு தசை ட்ரபிள் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த குரு தனிச்சு நின்று வக்ரமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதை போல யோக தசை இருக்காது. வக்ரமானவன் ராகு கேதுவோட சேர்ந்துருந்தான்னு வைங்களேன், ரொம்ப யோகமான தசையாக இருக்கும். அதே குரு வந்து தனிச்ச நிலையில் ஒரு இடத்துல நிற்கிறார் அப்படின்னா நிச்சயமாக அந்த பாவமும் குரு ஆட்சி எங்கே ஆகுறாரோ அந்த பாவமும் ப்ளஸ் குரு என்ன நட்சத்திர காலில் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திர சாரமும், இந்த இடங்கள் எல்லாமே வந்து இந்த ஜாதகனுக்கு குரு தசையில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடங்களாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இதை எல்லாத்துக்கும் பிளெயினாக எடுத்துக்கிற கூடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், குரு தனிச்சு நிற்கிறதுங்கிறது தான் சிக்கலை கொடுக்கும். ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து நிற்கலாம், அல்லது வந்து வக்ரமாகி நிற்கலாம். இப்படி எப்படி நின்னாலும் அந்த குரு தசை நல்ல தசையாக தான் நடக்கும். என்னையா குரு நல்ல கிரகம்ன்றாங்க, ஆட்சி உச்சமாகி நின்று தசை நடத்துச்சுன்னாக்கா சிரமப்படுது அப்படின்னாக்கா அதுக்கு இதுதான் காரணம். அது ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கணும். அது நல்ல கிரகமோ நல்லா இல்லாத கிரகமோ ஏதாவது ஒன்னோட சேர்ந்துருக்கணும். சேர்ந்துருந்தா ஜெயிச்சிருவாங்க.